Morning.
Ah good morning to again friends. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மிடையே வந்து ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் பன்னெண்டு வகையான இன்க்ரீடியன்ஸ் இருக்கு. இன்னைக்கு முதல்ல தினம் ஒரு ப்ராடக்டோட இன்க்ரீடியன்ஸ் அப்படின்ற தலைப்புல நம்ம டாக்டர் மோகன் சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு ப்ராடக்ட் பத்தி பேசுறதுக்கு ரெடியா இருக்காரு. ஒரு இன்க்ரீடியன்ஸ் பத்தி டீட்டெயிலாக பேசுறாரு. ஒண்ணே ஒன்று புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம டீம்ல இருக்கிற அத்தனை நண்பர்களும் எப்படி தினம் ஒரு கருத்து சொல்ற மாதிரி தினம் ஒரு ப்ராடக்டோட இன்க்ரீடியன்ஸை பத்தி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. சார் சொல்றத நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸை பத்தி பேச போறோம். இன்னைக்கு சார் சொல்றதை கொஞ்சம் கவனமா கேட்டுங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க வெளியில ஃபீல்டுல ஃப்ரீயா பேசணும், ஃப்ளோவோட பேசணுங்கிறதுக்காக தான் இந்த தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதனால கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. Sir welcome sir. மோகன் sir.
Welcome. Good morning to all. கேக்குதுங்களா?
ஆ கேட்குதுங்க sir. Good morning sir. Good morning. பேசலாம் சார்.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது அன்பான காலை வணக்கங்கள். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இதுவரை நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா மாத்தி இதை பத்திய சப்ஜெக்டை பத்தி நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு சின்ன விஷயங்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அதாவது ELIXIRMIX மூலிகைகளின் அரசன், அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லைங்களா? இது வந்து பனிரெண்டு மூலிகையால் ஆனது அப்படிங்கிறதும் அனைவருக்கும் தெரியும். இப்ப இந்த பன்னெண்டு வகையான மூலிகைகள் என்ன அப்படிங்கிறத எத்தனை பேர் நம்ம அதை படிச்சு பார்த்திருப்போம் அப்படிங்கிறது தெரியாது. இன்றையில இருந்து அதை பத்தி கொஞ்சம் படிக்க ஆரம்பிக்கிறோம். பன்னிரெண்டு வகையான மூலிகைகளை பத்தி ஒரு நாளைக்கு ஒரு மூலிகை, ஒரு ஹெர்ப்ஸை பத்தி ஒரு விவரங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு நாமே இப்ப எப்படி நம்ம மோட்டிவேஷன் வீடியோ பார்த்தா நம்ம மனதுக்குள்ள என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து முளைக்கும்னு சொல்ற மாதிரி. ஹலோ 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 கேக்குதுங்களா?
ஆ கேட்குது சார். பேசலாம் சார், பேசலாம் சார்.
ஓகே ஓகே ஆ ஓகே. இப்போ நம்ம என்ன பண்றோம், இந்த மூலிகை பத்தி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பன்னெண்டு வகையான இன்கிரீடியன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு டைட்டில் எடுத்துக்குவோம். முடிஞ்சா கூடவே நான் சொல்ல சொல்ல சொல்லி பாருங்க. உம் இல்லைன்னா நீங்க ஒரு எழுதி வச்சுக்கிட்டோ இல்ல பாக்ஸ்ல இருக்கிறத வச்சுக்கிட்டோ நீங்க அதை படிச்சு பாருங்க. ஏன்னு கேட்டா அது படிக்க சொன்ன நிறைய பேர்த்து அந்த உச்சரிப்பே விளங்கல, புரியல. இருந்தாலும் அதை பத்தி நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். இந்த பன்னெண்டு மூலிகைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒண்ணு Trichilia Catigua, Serena repens, Cucurbita moschata. இது ஒரு ஸ்டைலா நம்ம படிச்சு பழகிக்கணும். அதை படிக்க படிக்க மட்டும்தான் அந்த வார்த்தைகள் நமக்கு மைண்ட்ல நிற்கும். அதாவது Trichilia catigua, Serena repens, Cucurbita moschata. அடுத்து Puncture vine, red peach stem cell, green apple stem cell, Epimedium grandiflorum, Cordyceps, Stevia rebaudiana, Passiflora, jabutica, jabuticaba, ஜபுட்டிக்கால ஜபுட்டிகபா மிலிக்கியா. இந்த பன்னெண்டு வகையான இன்கிரீடியன்ஸையும் டெய்லி நீங்க வேணா அந்த சீட்ல எழுதி வச்சுக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த சீட்ல இங்கிலீஷ்ல இருக்கிறத எழுதி வச்சுக்கிட்டு நான் சொன்ன வார்த்தையை நீங்க அப்படியே ரிப்பீட் பண்ணிக்கிட்டே வரணும் டெய்லி, சரிங்களா? ரைட். இது வந்து அந்த பன்னெண்டு வகையான இன்கிரீடியன்ஸை மைண்ட்ல ஏத்திக்கிறதுக்கான ஒரு மந்திரம். ஒரு ஐயர் பார்த்தீங்கன்னா மந்திரம் ஓதுறாரு. அந்த மந்திரத்தை அவங்க ஸ்பீடா ஓதுறாங்க. ஓதும் போது அந்த வார்த்தையை ஒரு வார்த்தையை நம்மளை சொல்லி சொல்ல சொன்னா நமக்கு தெரியாது. காரணம், அதான் அப்பதான் முதல் அனுபவம். அவங்க அடிக்கடி வாசிக்கிட்டே இருக்கனால ஈஸியா ஓதுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த கஷ்டமான வார்த்தை மாதிரி தெரியும், ஆனா ரொம்ப ஈஸியா நமக்கு மனதுல பதிஞ்சிரும். இப்போ இந்த பன்னிரெண்டு வகையான இன்கிரீடியன்ஸ்ல முதல்ல நம்ம பார்க்க போற பிளான்ட் அப்படின்னு சொல்லலாம், மூலிகை தாவரம் ட்ரிச்சிலியா கேட்டிகுவா. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, நம்ம பார்க்கக்கூடிய இப்போ பார்க்கக்கூடிய பிளான்ட்டோட பேரு ட்ரிச்சிலியா கேட்டிகுவா. அப்ப இந்த ட்ரிச்சிலியா கேட்டிகுவாவை பத்தி இன்றைக்கு நம்ம ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்ப இதுவரை அந்த வார்த்தையை உச்சரிக்காதவங்க தயவுசெய்து மீண்டும் உச்சரிச்சு பார்த்துங்க, ட்ரிச்சிலியா கேட்டிகுவா. அப்போ இது இதை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னாக்கா என்ன நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ஜென்ரலான ஒரு கருத்தை ஷேர் பண்றேன். நீங்க ஒரு சீட்ல ஒரு சில விஷயங்கள் நீங்க குறிச்சு வச்சுக்கலாம். அதாவது நமது இது வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க இந்த பிளான்ட் அப்படின்னு பார்த்தா, இந்திய மருத்துவ விஞ்ஞானிகள். அந்த இந்திய மருத்துவ விஞ்ஞானிகள் வந்து அவங்களோட ஆராய்ச்சி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கெல்லாம் மக்கள் எப்படியெல்லாம் வாசிக்கிறாங்க, அங்க வந்து உணவுகள்லாம் எப்படி இருக்கு, அங்க உள்ள மருத்துவ தாவரங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி ஆராய்ச்சியில தான் அவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்துல அமேசான் காட்டுக்கு அருகில பிரேசில் காட்டுல வந்து ஒரு ஆராய்ச்சி நடத்துறாங்க. அந்த ஆராய்ச்சி வந்து அவங்க ஆராய்ச்சி நடத்துற இடத்துக்கு போகிறதுக்கே அவங்க வந்து சில சிரமங்கள் பட்டு தான் போக வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா ஒவ்வொரு பிளான்ட்டு வளர்றது வந்து சில இது வந்து கடல் மட்டத்துக்கு கீழே அல்லது மேலே இப்படியெல்லாம் வளரும் இல்லைங்களா? அந்த இடத்துக்கு போகும்போது சில இடங்கள்ல ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்கிறதுனால மூச்சு திணறல் கூட ஏற்படும். அதையும் தாண்டி மருத்துவம் விஞ்ஞானிகள் சயின்டிஸ்ட்னா அவ்வளவு சாதாரணமா ஒண்ணு அப்ப அடையவும் முடியாது. அப்படி இருக்கிற காலகட்டத்துல இந்த பிரேசில் காட்டுல போய் இருக்கிறப்ப அங்க வாழ்ந்திருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா துப்பி இந்தியன்ஸ். அந்த துப்பி இந்தியன்ஸ் வந்து வாழ்றது ஆளை பார்த்து ஒவ்வொருத்தரும் வாட்ட சாட்டமா அற்புதமா அழகா இருந்திருக்காங்க. ஸ்கின் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சைனிங்கா இருந்திருக்கு. எழுபது வயது ஆட்கள், எண்பது வயது ஆட்கள் கூட பார்த்தா ஐம்பது வயதுல இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படி இருக்கிறாங்க. ஐம்பது வயது ஆட்கள் செய்யக்கூடிய வேலையை எண்பது வயது ஆட்கள் செய்யறாங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி, ஹைட் அண்ட் வெயிட் பார்க்கறதுக்கு பியூட்டியாகவும் இருந்திருக்கிறாங்க. அப்போ எந்த ஒரு நோயும் தெரியாத அட்ராக்ஷனா இருக்கக்கூடிய இந்த துப்பி இந்தியன்ஸை பத்தி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்றாங்க. இது எப்படி இவங்களால இப்படி இருக்க முடியும்னு பார்த்தா அங்க டாக்டர்ஸுகள் இருக்காங்களா அப்படின்னா ஆஸ்பத்திரி இருக்காங்கன்னா கிடையாது. அப்ப அடுத்த ஆராய்ச்சி என்ன, இவங்கெல்லாம் மருத்துவ விஞ்ஞானிகள், இவங்க என்ன உணவுகள்லாம் சாப்பிட்றாங்க, இதை பத்தி நம்ம ஆராய்ச்சி பண்ணணும், எப்படி ஹெல்த்தியா இருக்க முடியுது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ மூலிகை தான் Trichilia Catigua. இது அவங்க அன்றாடம் இத உணவுகள்ல பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு ரூபத்துல தேநீர் பானம் மாதிரி அருந்திருக்கிறாங்க. இதை பல ரூபத்துல சமையல் இதுலயும் சரி பல ரூபத்துல இது பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா தெய்வீக மூலிகையா தெய்வ வழிபாட்டு கூட இதை மெயினா நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்ப எப்படி வேப்ப இலையை வந்து நம்ம தெய்வத்துக்காக ஆஹ் படைக்கிறதுக்கோ இதுக்கெல்லாம் பயன்படுத்துறோம், சில துளசி இலையை பயன்படுத்துறோம் மூலிகை தன்மை உள்ளதை, அந்த மாதிரி இவங்க அந்த Trichilia Catiguaவை இப்ப இந்த அளவுக்கு பயன்படுத்தி இருக்கிற அந்த துப்பி இந்தியன்ஸை பார்த்து ஆச்சரியப்பட்டு உடனே இதுல இந்த மூலிகையில ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போய் அந்த மூலிகை பத்தி ஃபுல்லா ஆராய்ச்சி பண்றாரு. ஆராய்ச்சி பண்ற போது கிடைச்சதுதான் அபரிமிதமான ஒரு சத்துக்கள், நியூட்ரிஷன்ஸ், ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது அது இல்லாம மல்டி மினரல்ஸ், என்ன எண்ணற்ற சத்துக்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது கிடைச்சதோட விவரங்கள் பார்த்துதான் ஒரு லிஸ்ட் எடுத்திருக்கிறாங்க, என்னென்ன இதுக்கெல்லாம் இது உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினா சொல்ல போனா இந்த பிளான்ட் பர்டிகுலரா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், அதாவது மத்திய நரம்பு மண்டலம். நம்ம மத்திய நரம்பு மண்டலம் ஆஹ் ஒழுங்கா வேலை செய்யலைன்னா முடிஞ்சுது. அதாவது மூளையிலிருந்து நம்ம உடம்பு முழுக்க போறது தான் ஆஹ் நரம்புகள் இல்லைங்களா. மூளை தண்டுவடத்துல இருந்து நம்ம உடம்பு முழுக்க சப்ளை ஆகுறதெல்லாம் நரம்பு. நரம்புல எங்க செயல் இழந்து போச்சுன்னா கரண்ட் கட்டான மாதிரி தான். அந்த மத்திய நரம்பு மண்டலத்துல இது அற்புதமா வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயத்த இந்த மருத்துவ விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சாங்க. இப்போ நீங்க வேணா கூட நீங்க நோட் பண்ணிக்கலாம், இந்த Trichilia Catigua என்னென்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, மத்திய நரம்பு மண்டலத்துல இதை தூண்டுறதுனால என்ன நடக்குது, அவங்க வந்து ஆக்டிவா செயல்பட முடியுது.
முதல்ல நம்ம சொல்ல போனாக்கா ஆஹ் எழுதிக்கிங்க, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்துக்கு, அதாவது மத்திய நரம்பு மண்டலத்துக்கு சிறந்த டானிக்கா வேலை செய்யுது. ஒரு அற்புதமான நரம்புக்கான ஊட்டச்சத்து டானிக்கா வேலை செய்யுது. அப்ப நரம்பை வந்து நம்ம ஸ்டிமுலேட் பண்றதுனால ஆஹ் அவங்க பாடியில அவங்க டெப்ரெஷன் சொல்லுவோம் இல்லைங்களா, ரொம்ப மனசோர்வு, கவலை இருக்காங்களா, அந்த கவலையில இருந்து தீர்க்க வைக்குது. அது மட்டும் இல்லாம நரம்பு மண்டலத்தோட செய்தான் இந்த ஞாபக சக்தின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, லாஸ் ஆஃப் மெமரி. அப்போ மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுது. நல்லா கூர்மையான ஞாபக சக்தின்னு சொல்றோம்ல, ரொம்ப ஒரு முறை படிச்சானாவே நல்லா மைண்ட்ல ஏறிக்குது, சுறுசுறுப்பா விளையாடுறா, ஆக்டிவா இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இது வந்து லாஸ் ஆஃப் மெமரி அப்படின்னு சொல்லக்கூடியதை இது சரி பண்ணுது. அதாவது மெமரியை இம்ப்ரூவ் பண்ணுது, ஞாபக மறதியை போக்குது. எழுதிக்கிங்க எப்படி வேணாலும். அது மட்டும் இல்லாம நம்ம இதுல தோல் இருக்கு, ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம். அடிக்கடி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா என்ன தெரியல, எதுக்கு எடுத்தாலும் ஏன் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க அப்படின்னு மன அழுத்தம் இல்லைங்களா, அது ரொம்ப மோசமான நோய். அப்ப இந்த மன அழுத்தம், நமக்கு இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தத்திலிருந்து நம்மளை விடுதலை பண்ண வைக்குது. எதுவா இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்ம அதை சுமூகமா தீர்த்து ஜாலியா, அதாவது கேஷுவலா ஒரு விஷயத்த முடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதை வந்து எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே அதை தாங்கக்கூடிய சக்தி, அதுல இருந்து மீளக்கூடிய சக்தி, சிந்தனை பண்ணி அதுக்கு ஒரு தீர்வு காண்ற மாதிரி இந்த இது ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்மளை வந்து விடுவிக்குது. அது இல்லாம இந்த நரம்புல இருக்கக்கூடிய முக்கியமான டிசீஸ் நடுக்கம் சொல்லுவாங்க, பர்கின்சன் டிசீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நரம்பு தளர்ச்சி, நரம்பு வந்து எந்திரிக்கும் போது நடக்கும்போது கை கால் அப்படியே ஆடும், நடங்கும். அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஏஜ்ல வர்றது வேற, நாற்பது வயசு முப்பது வயசு ஐம்பது வயசுலயே ரொம்ப தடுமாறுவாங்க. இது அனைத்துமே வந்து சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிற மத்திய நரம்பு மண்டலத்தோட குறைபாட்டுனால வர்றது. அப்ப டோட்டலி இது என்ன பண்ணும், பர்கின்சன்ஸ் டிசீஸுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம நரம்பு மண்டலத்தை தூண்டுறது அப்படின்னு சொல்றதுனால எல்லாத்துக்குமே ஒரு நினைவு வரணும் வரணும். பால் உணர்வை இது அற்புதமா தூண்டுது. ஆண் ஆண் பெண் பிரச்சனைக்கு பால் உணர்வு அற்புதமா தூண்டுது. ஆண்மை குறைபாடு உள்ளவங்களுக்கு இது மிகவும் அற்புதமா வேலை செய்யுது. அதிகபட்சம் ஒரு வாரத்துல அவங்க வந்து ரிசல்ட் எடுத்தே ஆகணும். எடுக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு வாரத்துல ரிசல்ட் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வருது. அதனால புவர் எரெக்டைல் டிஸ்பங்ஷன்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதுக்கும் ரொம்ப உதவியா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா இது பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் நிறைய பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடுற இதுல வெளி கிருமினால வருது பாத்தீங்களா, நம்ம உடம்பு பாதிக்குதுல்ல. அப்போ கிருமினால வரக்கூடிய பிரச்சனையில பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னா அதோட பாக்டீரியாவை எதிர்க்கிறதுக்கான எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையும் இது.
ஏன்னா பாடி வந்து எந்த டைம் வந்து ஆக்டிவா ஸ்டிமுலண்டா வச்சுக்க முடியுது. இது எதுல வச்சு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தா, அவங்க வந்து வேட்டையாட போவாங்க. துப்பி இந்தியன்ஸ் வேட்டையாட போகும் பொழுது எவ்வளவு பலம் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. மிருகங்கள் எவ்வளவு ஸ்பீடா ஓடும், அவ்வளவு ஸ்பீடா இவங்க ஓடி வேட்டையாடணும். அப்ப இவங்களுக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த் வேணும். அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பார்ப்போம், அதே மிருகங்கள் வந்து இவங்களை துரத்தும். இவங்க மிருகங்களை துரத்துறதுக்கு எவ்வளவு எனர்ஜி வேணுமோ அதே மிருகங்கள் இவங்களை திரும்ப துரத்தும் போது அந்த மிருகத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு இவங்க ஓடுவாங்க பாருங்க. அப்ப இவங்களுக்கு எவ்வளவு எனர்ஜி வேணும். இத்தனை சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை மருத்துவ குணமுள்ள ஒரு அற்புதமான ஒரு தாவரம் தான் Trichilia Catigua. ரைட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை தூண்டி கரெக்ட் பண்றதுனால என்ன சொன்ன, அந்த ஸ்கின் இருக்கு பாத்தீங்களா, அந்த தோல்ல இருக்கக்கூடிய தன்மை, இந்த கொலஜன்ஸ், இது வந்து ரொம்ப சாஃப்ட்னஸ் ஆகும், சைனிங்காகவும் இருக்கு. அதனாலதான் பாக்குறதுக்கு அவங்க தோற்றங்கள்ல வந்து அழகா வள மினுமினுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த சைனிங்கா இருக்கு. ஸ்கின் சம்பந்தப்பட்ட ஒரு தோல் நோய்கள் வந்தாலுமே அது சீக்கிரம் சரியாகுது இந்த இதுல. ரெண்டாவது ஹை பிளட் ப்ரெஷர், அதிகமா பிபி இருக்காங்கன்னு பாருங்களேன். அதிகமா பிபி இருக்கிறவங்களுக்கு அது வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. பிபி ரைஸா இருக்கும்போது பிபி ரைஸுக்கு ரெண்டு காரணம் பார்த்துங்க. உடல்ல இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு மற்ற ரீதியா பிபி ரைஸ் ஆகிறது வேற. அது இல்லாம டென்ஷன், ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ்னால ஏற்படக்கூடிய பிபியே நிறைய இருக்கும். அந்த பிபி இது மனதை சாந்தப்படுத்தி நர்வஸ் சிஸ்டத்தை ஸ்டிமுலன்ட் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணும் போது மூளை வந்து ஷார்ப்னஸ் பண்ணி அமைதிப்படுத்தும் பொழுது எந்த ஒரு இதையும் நிதானமா நம்ம ஒரு முடிவு எடுப்போம். நல்ல சிந்தனை இருப்பாங்க. சடார்னு ஒருத்தர் மேல கோவப்படுவோம், அந்த கோபம் அடுத்த சங்கடம் நினைப்போம், அடாடா இது தேவையில்லாத சண்டை, இது தேவையில்லாத கோபம், ஏன் நம்ம இப்படி பேசியிருக்கணும், பேசியிருக்க தேவையில்லைன்னு எப்ப நினைப்போம். நம்ம எல்லாம் பேசுறதெல்லாம் பேசி திட்டி முடிச்சு சண்டை வளர்த்து முடிச்ச ஒரு படம் அப்புறம் தான் நினைக்க வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த கார்டிசால்னு சொல்ற இந்த தேவையில்லாத ஹார்மோன் ஸ்டிமுலன்ட் பண்றத நம்ம குறைச்சி நம்ம மைண்டை ஷார்ப்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த Trichilia Catigua. ரைட். அப்புறம் நம்மளை வந்து ஒரு டிப்ரெஷன், இதுல இருந்து ஒரு டிப்ரெஷன் இல்லாம நம்மளை கொண்டு வருது. மெமரி லாஸை வந்து சரி பண்ணுது. சரிங்களா? அப்போ அதுவும் இல்லாம ஆண்மை பெண்மை குறைபாடு, அதனாலதான் ஆண்கள் பெண்கள் அனைவருமே வந்து அஹ் தேநீர் பானம் போல இதை வந்து அது ஒரு முக்கிய நிகழ்ச்சிகள்ல கூட இது வந்து பானமா இதை அருந்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ ஹெல்த்தி ப்ராடக்ட் தான் இந்த Trichilia Catigua. இப்பொழுது இன்றைக்கு இந்த Trichilia Catigua பத்தி முடிந்த அளவு நான் சொல்லியிருக்கேன். இது மஞ்சள் நேரத்துல இந்த பூ பூக்கும். இது நம்ம கண்ணால இங்க பார்க்க முடியாது. வேணும்னா இந்த படத்துல நீங்க வேணா கூகுள்ல போய் தேடி கூட நீங்க பாத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம அட்டவணை இதுலயே போட்டிருக்காங்க, அதுலயும் நீங்க பாத்துக்கலாம். சரிங்க, நம்ம இதை பத்தி இந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இது எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கீங்களோ அதை நோட் பண்ணி வச்சுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, நரம்புல இருக்கக்கூடிய இதை ஸ்ட்ரென்தன் பண்றதுனால இந்த ஆர்த்ரைட்டிஸ் சொல்றோம்ல, ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா இன்ஃப்ளமேஷன் ஆஃப் the joint, அதாவது மூட்டுகள், கை கால் வலி, நரம்பு வலி, இது அனைத்துக்கும் அற்புதமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதுதான் இந்த Trichilia Catigua. வேணா நோட் பண்ணிச்சுங்க. நரம்பு வலி, மூட்டு வலி, கை கால் வலி, சோர்வு, இத்தனைக்கும் அற்புத பலன் கொடுக்கக்கூடியது இந்த Trichilia Catigua. இது ஆதாரபூர்வமா சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட் ஆராய்ச்சி பண்ணி கொண்டு வந்தது ரெக்கார்டடா. அப்ப இந்த ஒரு மூலிகை, இந்த கிங் ஆஃப் ஹெர்ப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பன்னெண்டு விதமான மூலிகையில இந்த ஒரு மூலிகை மட்டுமே இவ்வளோ அற்புதமான ஒரு, அதுதான் சொல்றோம் யூனிக்கான ப்ராடக்ட் அப்படிங்கிறோம். அப்ப தனித்துவமான ஒரு மூலிகை இவ்வளவு வேலை பண்ணுது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பன்னெண்டு மூலிகையும் என்ன பண்ணுன்றத ஒரு ஓவரால் நம்ம எல்லாம் திங்க் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதுவரை கேட்ட உங்களை அனைவருக்கும் எனது நன்றினை கூறி இன்றைய நிகழ்வான Trichilia Catigua திரும்ப திரும்ப நீங்க மைண்ட்ல ஏத்தி ஆஹ் இதை நான் வருங்காலத்தில் உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் பண்ணும்போது இதை பற்றிய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லுமாறு கேட்டுக்கொண்டு இத்துடன் முடிக்கின்றேன்.